வணக்கம். இது ஸ்ரீவாரி ஜோதிட நிலையம், தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம பாலக்கிரக தோஷம்னு சொல்லி ஒரு தலைப்பில் ஒரு சில ஜோதிட ரீதியான தகவல்களை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த பாலக்கிரக தோஷம் என்பது குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு எவ்வாறு பாதிக்கப்படுகிறது அப்படின்றத பற்றி அந்த கண்டென்ட்டை கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த பாலக்கிரக தோஷத்தில் இப்போ மூணாவதாக ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2 வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இது மூணாவது வீடியோவாக பார்க்கும்போது கார்த்திகை 1ஆம் பாதம், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த பிறந்த குழந்தைக்கு 9 நாட்கள் வந்து அந்த பாலக்கிரக தோஷம் வந்து ஏற்படுமா. அப்போ அந்த 9 நாட்கள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து கடுமையான ஜுரமோ அல்லது நோய் நொடிகள் ஏற்படுறது அல்லது கடினமான ஒரு விஷயங்களை வந்து நம்ம அந்த பாலக்கிரக தோஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கார்த்திகை 1வது பாதத்தில் பிறந்த நட்சத்திரத்தில் உள்ள குழந்தைகளுக்கு 9 நாட்களும், 2ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அந்த தோஷங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது என்ன ஐயா, 1ஆம் பாதத்தில் பிறந்தால் மட்டும் அந்த தோஷங்கள் வருது, இரண்டாவது பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு தோஷம் வராதா அப்படின்னுட்டா, 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் என்பது நாட்கள் தள்ளி வரும். அதே மாதிரி அந்த நேரம் என்பது தள்ளி இருக்கும். அப்போ நம்ம ஒரு 5 நிமிடத்திற்கோ அல்லது 1 நிமிடத்திற்கு முன்னாடி சந்திரன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போயிடுவார். அப்போ அந்த 1 நிமிடத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைக்கு ஒரு ராசி நட்சத்திரமும், அந்த 1 நிமிடம் கழித்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு ராசி நட்சத்திரமும் ஏற்படும். அது போல தான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தையும் 2ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தையும் வெவ்வேறாக மாறுபடுகிறது. அடுத்து 3ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகள் 15 நாட்கள் வந்து அந்த குழந்தைகள் வந்து அந்த பாலகிரக தோஷம் ஏற்படுமா. இந்த பாலகிரக தோஷத்துக்கு நம்ம அந்த எந்த மாதிரியான அந்த கிரக தோஷம் ஏற்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு வழிபாடு முறைகளை மேற்கொள்ளணுன்றது என்னோட ஆய்வு. அடுத்து 4ஆம் பாதத்தில் பிறக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு 48 நாட்கள் வந்து கடுமையான ஜுரமோ அல்லது அடிக்கடி ஆஸ்பத்திரி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் சொல்லி ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்கிறது. அதான் நம்ம எடுத்து வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ இந்த பாலகிரக தோஷத்தை உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆய்வு செய்யும்போது அந்த பாலகிரக தோஷம் எவ்வாறு வெளிப்படுகிறது என்பதை நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அதுபோல் ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு தாய் மாமன் முகம் பாராதபடி வைக்கணுமா. இது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு தாய் மாமன் முகம் பாராதபடி அந்த குழந்தை வந்து 82 நாட்கள், அதாவது வந்து தாய் மாமன் முகம் பாராதபடி 82 நாட்கள் அந்த குழந்தை வந்து இருந்துச்சுன்னா தாய் மாமனுக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில். அது ஏங்க அந்த 82 நாட்கள் அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரத்திற்கு பொதுவாகவே தாய்மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய குழந்தைகளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வைக்கிறது, அல்லது அந்த தாய்மாமன் வீட்டுக்கு போகும்போது வரும்போதும் ரொம்ப கவனமாக போய் வர்றது சிறந்த பலனை தரும்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியும். ஏன் அந்த தாய்மாமன் வீட்டுக்கு போகும்போது கவனமாக போய் கவனமாக வரணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பாலகிரக தோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து தாய்மாமன் வீட்டுக்கு செல்லும்போது கணவருக்குள்ளேயோ அல்லது மனைவிக்குள்ளேயோ அல்லது மனைவி உடன் பிறந்த சகோதரனுக்குள்ளேயோ அல்லது மனைவியினுடைய கணவருக்கும் மனைவியினுடைய உடன் பிறந்த அந்த சகோதரனுக்கும், அதாவது மாமன் மைத்துன உறவு கொண்டாடக்கூடிய உறவுகளுக்கு ஒரு கடுமையான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால தான் அந்த 82 நாட்கள் வந்து அந்த பாலகிரக தோஷத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த 82 நாட்கள் வந்து தாய்மாமன் முகம் பார்க்காமல் வைப்பது ரொம்ப கடினம். இருந்தாலும் அந்த 82 நாட்கள் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை பாதுகாப்பு பண்ணி வைக்கும்போது அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த விஷயம் நிறையா ஜோதிடர் சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியாது. என்னோட குருநாதரும் எனக்கு சொல்லிக் கொடுத்த முறைப்படியும் நான் அறிந்து கொண்டதன் பிரகாரம் நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு மாமன் முகம் பாராதபடி அந்த மாமனை மரணமடைய செய்யுமா. எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஒரு ஜோதிடத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை சொல்லுவாங்க, அந்த குழந்தை பிறந்துச்சுங்க தாய் மாமன் இறந்துட்டார் அப்படிம்பாங்க. அப்போ அந்த நம்ம தான் அதை வந்து ஆய்வு பண்ணணும் அப்படின்றது என்னோட இது. அந்த ஜாதக ரீதியான விஷயங்கள் வரும்போது ஜோதிடத்தை போய் இந்த மாதிரி இருக்குது, இந்த நட்சத்திரத்துக்கு இப்படி சொல்லியிருக்காங்க, இது சரியா தவறா, இது என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்போது ஒரு எளிமையான வழிபாடு முறைகளை சொல்லி